ஹலோ, வணக்கம். MagizhiniBalu Tamil Audio Novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் ஆர்ஜே ரெமினா. இப்போது நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் மகிழினி பாலு அவர்கள் எழுதிய குறிஞ்சி மலர். இந்த ஒலிப்புத்தகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ MagizhiniBalu Tamil Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் பெற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாமா? காற்றும் மழையும் வெயிலும் காலம் தவறாமல் அதன் வேலையை செய்தாலும் குறிஞ்சி மலர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பூ பூக்கும் என்பார்கள். அதுபோல சாவித்ரிக்கு திருமணம் முடிந்த பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் சென்ற பிறகுதான் கருவுற்றாள். குழந்தை பிறக்கப் போகிற மகிழ்ச்சியில் இருந்தாள். பனிரெண்டு ஆண்டுகளின் தவம் அல்லவா, நமக்கும் ஒரு குழந்தை பிறக்காதா என்று ஏக்கத்துடன் ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து காத்திருந்து களைத்து போய்விட்டாள். ஒவ்வொரு கோயிலாக சென்று யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் தவறாமல் செய்து வந்தாள். எந்த தெய்வத்தின் ஆசிர்வாதமோ அவளுக்கு குழந்தையை கொடுக்க நினைத்த கடவுள் அவளுடைய வயிற்றை நிரப்பினார் என்று அந்த சந்தோஷத்தோடே கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டவள் பழைய நினைவுகளில் மூழ்கிப் போனாள். ஆமாம், சாவித்ரிக்கு பனிரெண்டாம் வகுப்பு முடிந்தவுடன் அவளுடைய பெற்றவர்கள் நீ படித்தது போதும் என்றனர். சாவித்ரி பனிரெண்டாம் வகுப்பில் நிறைய மதிப்பெண்கள் வாங்கி பாஸாகி இருந்தாள். ஆனாலும் அவளுடைய அப்பா சிதம்பரம் அவளுக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தனர். நண்பர் மூலமாக தங்கராசு பற்றியும் அவருடைய குடும்பம் பற்றியும் தெரிந்து கொண்டவர்கள் ஜாதகம் வாங்கி வர சொல்லி பொருத்தம் பார்த்தனர். ஜாதகம் பொருந்தி போகவே இரு வீட்டார் சம்மதத்துடன் விரைவில் திருமணத்தை நடத்தி முடித்தனர். திருமணம் முடிந்தும் இரண்டு வருடங்களாகியும் சாவித்திரிக்கு குழந்தை தங்கவில்லை. பக்கத்து வீட்டு பங்கஜம் அம்மா பின் வாசலில் கவலையுடன் உட்கார்ந்து இருந்த சாவித்திரியிடம், ஏ ஏண்டி கவலையா இருக்க? வேற என்ன கவலை இருக்க போகுது? நல்ல குடும்பம், நல்ல கணவன் எல்லாம் கிடைச்சோம். வீட்டுல துள்ளி விளையாட குழந்தை பிறக்கலையே. அதுக்கென்ன உனக்கு வயசாயிடுச்சான்னு? அது அது நடக்கிறப்ப நடக்கும். உனக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கும். ஒவ்வொரு மாசமும் சஷ்டி விரதம் இருந்து முருகன் கோயில்ல நெய் தீபம் ஏற்றி வேண்டிக்க சாவி என்றார். அவர்கள் சொல்லியதில் இருந்து தவறாமல் சஷ்டி விரதம் இருந்து கோவிலுக்கு வந்தாள். சாமி கும்பிட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து உட்கார்ந்தவள் குழந்தைகளின் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். வியந்து பார்த்தாள். என்ன ஆச்சரியம்! அவளுடைய கண்களை நம்பவே முடியவில்லை. ஆம், அவளுடைய தோழி வள்ளி இரண்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு உள்ளே வந்தாள். இத்தனைக்கும் வள்ளி கல்லூரி படிப்பு முடிந்த பிறகு திருமணம் செய்து இப்பொழுது கையில் ஒன்று இடுப்பில் ஒன்று என்று குழந்தை இருக்கிறது.
சாவித்ரி தோழியை பார்க்கவும் ஆவலாக அழைத்து அருகில் கூப்பிட்டு நலம் விசாரித்தவள். ஒரு நிமிடம் வருத்தப்பட்டாலும் தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டவள் தோழியை அழைத்து நலம் விசாரித்து அவளை கட்டி அணைத்து ஆறத் தழுவி தங்களுடைய அன்பை பரிமாறிக் கொண்டனர். கோவிலில் இருந்து கிளம்பி செல்லும்போது வள்ளி அருள் வாக்கு போல கூறினாள். உனக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கும், மனசை தளர விடாத, இந்த முருகனை நம்பு என்று கூறியிருந்தாள். தோழி கூறியதைப் போலவே திருமணம் முடிந்து பனிரண்டு ஆண்டுகள் முடிந்து குழந்தை உண்டாகி இருக்கிறது. சாவித்ரி கொஞ்ச நாட்களாக கோவிலுக்கும் போவதில்லை. குழந்தை பிறக்கும் என்கிற நம்பிக்கை இல்லாமல் இருந்தாள். இப்பொழுது சாவித்ரிக்கு நாள் தாண்டியது கூட ஞாபகமில்லை. இறைவன் நம்மீது கருணை காட்ட மறந்துட்டார் என்று நினைத்து கொண்டு கோவிலுக்குப் போவதையே நிறுத்தியிருந்தாள். சாவித்ரிக்கு காலையில் எழுந்திருக்கும் போதே தலை சுற்றி மயக்கம் வந்தது. அந்த நினைப்பை மறந்து லேட்டாக எழுந்து இருக்கிறோம், நேரமாகிவிட்டது என்கிற நினைப்பில் இருக்கவும் வேலை செய்கிற அவசரத்தில் கவனிக்கவில்லை. முகம் கழுவி ஃப்ரெஷ் அப் ஆகிவிட்டு வந்து பாலை காய்ச்சி காஃபி போட்டு தன் மாமனார் மாமியாருக்கும் கொடுத்தாள். சாவித்ரி தனக்கும் தன் கணவர் தங்கராசுவுக்கும் காஃபி எடுத்து சென்று தன் கணவரிடம் காஃபியை கொடுத்த பிறகு அவளும் அவருடன் கூட உட்கார்ந்து காஃபியை குடித்தாள். பெண்களில் ஒரு சிலருக்கு மட்டுமே காலையில் காஃபியை உட்கார்ந்து ரசித்து குடிக்க நேரம் இருக்கும். பல பெண்களுக்கு அந்த கொஞ்ச நேரமும் பொறுமையாக காஃபி குடிக்க நேரம் கிடைப்பதில்லை. சமையல் வேலைகளை செய்து கொண்டே அதிக சூடாகவோ ஆறிய பிறகோதான் காஃபியை கடகடவென குடிக்கும் நிலைமையேதான் உள்ளது. சாவித்ரியின் கணவர் காலை டிஃபன் சாப்பிட்டு முடித்த பிறகுதான் வயலுக்கு செல்வார். வயலில் வேலை செய்பவர்களை மேற்பார்வை பார்ப்பது மட்டுமே அவரது வேலை. எனவே பொறுமையாகத்தான் வயலுக்கு செல்வார். அதனால் பொறுமையாக அவருடன் கூட உட்கார்ந்து காஃபியை குடித்தாள். குடித்த காஃபி உள்ளே சென்ற வேகத்தில் வெளியே வந்துவிட்டது. வாமிட் வரவும் தன் மனைவியின் தலையை பிடித்து கொண்டு அவள் எடுத்து முடிக்கும் வரை காத்திருந்து தண்ணீர் கொண்டு வந்து முகம் கழுவி படுத்து ரெஸ்ட் எடுக்க சொன்னார். தன் அம்மாவிடம், சாவித்திரிக்கு உடம்பு சரியில்லை போல, வாமிட் வந்துடுச்சு என்று சொல்லவும் தங்கராசுவின் அம்மா அமிர்தம் அம்மா, பெயருக்கேற்ப குணத்திலும் அமிர்தம், நல்ல குணவதி அமிர்தம் அம்மாள் உடனே வந்து தன் மருமகளின் தலையை தடவி கழுத்தையும் தொட்டு பார்த்தார். மருமகளிடம், நைட்டு சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கலையாமா? காய்ச்சல் எதுவும் அடிக்குதா? வயிறு எதுவும் வலிக்குதா என்று அன்புடன் விசாரித்தார். இல்லங்காத்தா, வயித்த பரட்டுது, தலை சுத்துது என்று சொல்லவும் நெற்றியிலும் கழுத்திலும் கை வைத்து பார்த்தார். உடம்பு சுடவும் இல்லை. சிறிது நேரம் யோசித்த பிறகு, தலைக்கு குளிச்சு எவ்வளவு நாளாகுது என்று கேட்கவும் தான் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. சுருக்கென்று மண்டையில் தட்டியது போல நினைவுக்கு வந்தது. ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து ஏமாற்றம் ஏற்படவும் இப்பொழுது அதை பற்றி கண்டு கொள்வது இல்லை. அதனால் நாள் தள்ளிப் போகிறதா என்று எதிர்பார்ப்பதையே மறந்து விட்டாள்.
தன் மாமியார் கேட்கவும் தான் நினைத்து பார்த்தாள். அத்தை கேட்ட பிறகுதான் ஞாபகத்திற்கு வந்தது. மூன்று மாதங்களாக தலைக்கு குளிக்கவில்லை. அதனால் அத்த, நான் தலைக்கு குளிச்சு மூணு மாசம் ஆகுது என்று கூறினாள். அமிர்தம் தன் மருமகளுக்கு குழந்தை இல்லை என்று வருத்தப்படுவாரே தவிர மருமகளைப் பற்றி ஒரு நாளும் குறை எதுவும் நேரடியாகவோ மற்றவர்களிடமோ தவறாக கூறியதில்லை. அமிர்தம் அம்மா தன் மருமகளை தன் மகளாக நினைத்து தங்கமாக தாங்கும் மாமியார். இவள் சொன்னதை கேட்கவும் தன் மருமகள் உண்டாகி இருக்கிறாள் என்கிற மகிழ்ச்சியில் அவள் தலையை தடவி கன்னத்தை வழித்து நெட்டி முறித்து தன் மகிழ்ச்சியை தெரிவித்தார். தங்கராசுவின் பெற்றவர்கள் நல்ல குணம் படைத்தவர்கள். அவருடைய அப்பா கந்தசாமியும் நல்ல வசதி, பெரும் பணக்காரர். ஊரில் நல்ல பெயர் உண்டு. பணம் புகழ் என செல்வாக்கோடு வாழ்பவர். பணம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்காது என்று சொல்வார்கள். ஆனால் கந்தசாமிக்கு பரம்பரை குணமாக பணத்துடன் குணமும் சேர்ந்து இருந்தது. அவ்வளவு பெருந்தன்மையான மனிதர். அமிர்தம் அம்மா தன் மகனிடம், பக்கத்து வீட்டு பங்கஜத்தை வர சொல்லப்பா. எதுக்குங்கம்மா அவங்கள வர சொல்றீங்க? எதிர்கேள்வி கேட்காம அவசரமா வர சொல்ல பார்த்தாங்க என்றார். தன் மனைவிக்கு உடம்பு சரியில்லை என்றால் மருத்துவரிடம்தானே அழைத்து செல்ல வேண்டும் என நினைத்து கொண்டே யோசனையில் போகவும் எதிரில் வருபவரை கவனிக்காமல் அவரையும் இடித்துவிட்டு மன்னிப்பும் கேட்டு, பங்கஜாத்த உங்களை அம்மா கையோட அழைச்சிட்டு வர சொன்னாங்க, சீக்கிரமா வாங்க அத்த என்று அவர் வீட்டு வாசலில் நின்று அவர் வெளியில் வந்த பிறகு அவரை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தார். பங்கஜ அம்மாவிடம் அமிர்தம் தன் மருமகள் வாமிட் எடுத்ததை கூறவும் அந்த அம்மா சாவித்ரியின் கையை பிடித்து பார்த்துவிட்டு, ரெண்டு நாடி ஓடுது, உங்க மருமக உண்டாகியிருக்கா என்று கூறினார். இந்த நல்ல செய்தியை கேட்கவும் வீட்டில் அனைவருக்கும் மகிழ்ச்சி இருக்காதா பின்ன? பனிரெண்டு வருட தவம் அல்லவா? அனைவரும் சந்தோஷத்தில் திக்கு முக்காடி போனார்கள். நல்ல செய்தியை சொன்ன அமிர்தம்மாவை சாவித்ரி கட்டி பிடித்து கொண்டாள். அடியே, என்னைய விடுடி, உன் புருஷனை கட்டிப்பிடிச்சு கொஞ்சடி, புள்ளைய கொடுத்த அவனை கொஞ்சுவாளா, என்னைய கடைபிடிச்சு என்ன பிரயோஜனம் என்று கூறிவிட்டு அந்த அம்மா தன் வீட்டுக்கு சென்று விட்டார். உடனே தன் கணவர் தங்கராசுவை பார்த்தாள். இருவரும் கண்களால் பேசிக் கொண்டனர். நமக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, நாமும் தாயாகப் போகிறோம் என்கிற சந்தோஷம் அவளுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை கொடுத்தது. தங்கராசுவுக்கும் அதே எண்ணம்தான் மனதில் ஓடியது. இருவரும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தனர். தன் கணவரை நினைத்து பெருமைப்பட்டாள். நல்ல கணவனாக இருக்கவும் இத்தனை வருடங்களாக நம்மிடம் பாசமாக இருக்கிறார். பொறுமையாக நம்மை குற்றம் குறை எதுவும் சொல்லாமல் அன்பாகவும் பாசமாகவும் நடத்தியுள்ளார். நன்கு கவனித்துக் கொண்டு இருக்கிறார். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? இப்படி ஒரு நல்ல கணவர் கிடைக்க என்று நினைத்தவளுக்கு மனது கஷ்டமாக இருக்கும். தன் கணவரைப் பற்றி தன் மனதில் பெருமையாக நினைத்துக் கொள்வாள். அடுத்த நாள் காலையில் தங்கராசு தன்னுடைய மனைவியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காண்பித்தார். மருத்துவர் சாவித்ரிக்கு சில டெஸ்டுகளை எடுத்து பார்த்தவர் குழந்தை உண்டாகி இருப்பதை உறுதி செய்தார். மருத்துவர் சாவித்ரிக்கு குழந்தை உண்டாகிய செய்தியை சொல்லவும் கணவன் மனைவி இருவருக்கும் சந்தோஷம்.
தங்களுடைய சந்தோஷத்தை கண்களால் காதல் மொழிகளை பேசி மகிழ்ந்தனர். அந்த சந்தோஷத்தை கொண்டாட கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டவள் பழைய நினைவுகளை நினைத்து கொண்டவள் குழந்தையை கொடுத்த கடவுளுக்கு நன்றியை கூறினாள். மருத்துவரின் அறிவுரைப்படி ஒவ்வொரு மாதமும் செக்கப்புக்கு வந்து சென்றனர். பனிரெண்டு வருட தவம் அல்லவா? நாட்களும் அதன் போக்கில் போய்க் கொண்டு இருந்தது. சாவித்திரிக்கு ஒன்பதாவது மாதம் வளைகாப்பு நிகழ்ச்சியையும் சிறப்பாக நடத்தினார்கள். பத்தாவது மாதம் ஆரம்பித்தவுடன் சாவித்திரிக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. பனிரண்டு ஆண்டுகள் கழித்து பிறந்த குழந்தைக்கு குறிஞ்சி மலரின் நினைவாக குறிஞ்சி என்று பெயர் வைத்தனர். முற்றும். இதுவரை நாம் கேட்டது எழுத்தாளர் மகிழினி பாலு அவர்கள் எழுதிய குறிஞ்சி மலர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.